சூரசம்ஹாரம் என்பது கந்த சஷ்டி விரதத்தின் முக்கியத்துவமான நிகழ்வு. இந்த நாளில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து உலகில் அமைதியும் நீதியும் நிலைநிறுத்துகிறார். அதற்கு மறுநாள் மிகவும் புனிதமானதும் ஆனந்தம் நிறைந்ததுமான நாளாக கருதப்படுகிறது. இந்நாள் திருக்கல்யாண நாள் அல்லது சிவனின் புதல்வர் முருகன் தெய்வானையும் வள்ளியையும் திருமணம் செய்து கொள்கின்ற நாள் எனப் போற்றப்படுகிறது. சூரசம்ஹாரத்தின் முடிவும் அமைதியின் பிறப்பும். ஆறு நாட்கள் நீண்ட போரில் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து தீய சக்திகளை ஒழித்தார். இந்த வெற்றி வெறும் யுத்த வெற்றியாக அல்லாமல் ஆரத்தின் வெற்றி என பொருள் கொள்ளப்படுகிறது. போரின் முடிவில் உலகம் முழுவதும் அமைதி நிலவுகிறது. அந்த அமைதியுடன் வரும் மறுநாள் அமைதியின் பிறப்பு நாள் என ஆன்மீக அர்த்தம் பெறுகிறது. திருக்கல்யாண நிகழ்வு. சூரபத்மனை வதம் செய்த பின்பு முருகப்பெருமான் தமது தெய்வீக துணைவியரான வள்ளியும் தெய்வானையும் திருமணம் செய்து கொள்கிறார். இந்த திருமணம் திருக்கல்யாணம் என அழைக்கப்படுகிறது. இது தெய்வீக அன்பின், ஞானத்தின், கருணையின் சங்கமத்தை குறிக்கிறது. தெய்வானை சிவபெருமான் மற்றும் பார்வதியின் அருள் வடிவமாக வேத அறிவின் பிரதிநிதி. வள்ளி இயற்கை, அன்பு, மனிதநேயத்தின் அடையாளம். இந்த இரு தெய்வீக சக்திகளையும் திருமணம் செய்வது முருகனின் தெய்வீக பூரணத்தை வெளிப்படுத்துகிறது. கோயில்களில் நடைபெறும் திருவிழா. இந்த நாளில் அனைத்து முருகன் கோயில்களிலும் மிகுந்த விமர்சையாக திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். முருகப்பெருமானுக்கு மணமகன் அலங்காரம் செய்து அழகுபடுத்துவர். தெய்வானை மற்றும் வள்ளி தேவியருக்கு மணமகள் அலங்காரம் செய்யப்படும். பக்தர்கள் பால், பாயசம், பழம், நெய்யப்பம் போன்றவற்றை சமர்ப்பித்து வழிபடுவர். பல்லக்கில் முருகனும் தேவியரும் ஊர்வலமாக செல்வது அந்த நாள் மகிமையை குறிக்கிறது. ஆன்மீகப் பொருள். சூரசம்ஹாரம் தீய குணங்கள், அகந்தை, பொறாமை, ஆசை அழிவதை குறிக்கிறது. திருக்கல்யாணம் அதற்கு பின் மனதில் பிறக்கும் அன்பு, ஞானம், அமைதி, தெய்வீக இணைவு ஆகியவற்றை குறிக்கிறது. மனிதன் தனது உள்ளார்ந்த சூரனை, தீய எண்ணங்களை அழித்துவிட்டால் அவனது மனதில் திருக்கல்யாணம், அதாவது ஆன்மா இறைவனுடன் இணைவு நிகழும் என்று பக்தி மரபு கூறுகிறது. சமூக மற்றும் கலாச்சார முக்கியத்துவம். இந்த திருநாள் தமிழர் மரபில் ஒற்றுமை, அன்பு, வெற்றி, திருமணம், அமைதி ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. கந்த சஷ்டி முடிவில் குடும்பங்கள் முழுவதும் கோயிலுக்குச் சென்று திருக்கல்யாணத்தை காணுவது பாரம்பரிய வழக்கம். இது குடும்ப ஒற்றுமையையும் பக்தி பண்பையும் வளர்க்கும் விழாவாகும். சூரசம்ஹாரத்தின் மறுநாள் வெறும் திருவிழா நாள் அல்ல. அது அறம் வென்ற நாள், அன்பு மலர்ந்த நாள், தெய்வீக இணைவு நிகழ்ந்த நாளாகும். முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட திருநாள் மனித வாழ்வில் நன்மை, அமைதி, அன்பு மற்றும் ஆன்மீக ஞானம் மலரச் செய்வதற்கான தூய நினைவூட்டலாக விளங்குகிறது. அதனால் இந்த நாளை திருக்கல்யாண நாள், ஆனந்தத்தின் நிறைவு நாள் என புனிதமாக கொண்டாடுவது தமிழ் பண்பாட்டின் சிறப்பாகும்.